ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் இப்போ தான் பையனை இட்டுன்னு வந்துட்டேன், பெரிய பையனை. பொங்கல் எல்லாருக்கும் எப்படி போகுது? ஊரில் இருக்கிறவங்களுக்கு பாதி பேர் நல்லா சந்தோஷமாக போகும், மீதி பேருக்கு கஷ்டமாக போகும்.
இல்லை, புரியல.
இல்லை.
அவனே தான் சொன்னானுங்க, 5000 ரூபாய் தாரம் ஓட்ட போடுங்கன்னானுங்க. நாங்க போட்டுட்டோம். இப்ப என்ன காசு கொடுக்காம சும்மா வெறும் அரிசியவோ மசாலையும் கொடுத்து விடுறானுங்க. இதை வச்சா நாங்க பொங்கல் கொண்டாட? கேளுங்க கேளுங்கன்னு வடுவா வந்தான்னாக்கி வடுவாக்கி பிச்சிருவேன். இப்ப இங்க இருந்து நாங்க இதுக்கு போயிருக்கோம். அந்த அது என்னதோ ஒரு பாலம் இருக்கு, அங்க போயிருக்கோம். நாங்க போய் அங்க போய் அலைஞ்சு 5 பைசா தரல, அதுக்கும் போயிட்டு வந்துட்டோம். இவனுங்களுக்கு நாங்க ஓட்டு போடணும். வந்தானா தெருவுக்கு நேரம் ஓட்ட கிடையாது அவனுக்கு இனிமே.
யாருக்கு ஓட்டு போட்டீங்க?
ஆ?
யாருக்கு ஓட்டு போட்டீங்க?
ஒரே சூரியனுக்கு தான் குத்தி விட்டுட்டு வந்திருக்கோம்.
முதுவ தளிச்சு போடும் தளிச்சு. மாவீரர் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு இனி அட்வான்ஸ் பொங்கல் வாழ்த்துக்கள். நீங்க வந்து போன வருஷம் 1000 ரூபாய் கொடுத்தீங்க, அதனால இந்த வருஷம் தரல. 1000 ரூபாய்க்கு 1500 ரூபாய்க்கு பொருள் தந்திருக்கீங்க. என்னன்னா ஒரு 10 கிலோ பச்சரிசி, 10 கிலோ சீனி. எங்களுக்கு வெயிட் ஓவரா இருக்கு. இதுல ஒண்ணு ரெண்டு தரல. என்னன்னா அந்த அண்டி பருப்பு, கிஸ்மிஸ் பழம், ஏலக்காய், மண்டபம் தரல. நாங்க வந்து பாயசம் பொங்கல் விட இன்னும் சீனி போட்டா பொங்கல் வைப்போம். மண்டபம் தரணும், அச்சுவம் தரணும், வெல்லம் தரணும். இது எங்க போச்சு? இதெல்லாம் கணக்கு இல்ல இல்ல. இதுக்கு நீங்க துளூர் சிலைக்கு கண்ணாடி பாலத்தை திறக்க போறீங்க. கண்ணாடி பாலத்தை அதுக்குள்ள செலவு, அங்குள்ள செலவு பண்ணதை இதுக்கு தந்துடலாம், பொங்கலுக்கு கொடுத்துடலாம். நன்றி, நன்றி. மு க ஸ்டாலின் சாருக்கு நன்றி.
புலம்புறாங்கன்னு இல்லை, இப்படி சொல்லி ஏற்கனவே கொடுத்துன்னு இருந்தது தானே, அது கொடுத்துருக்கலாம். ஒரு 1000 ரூபாவது கொடுத்துருக்கலாம். மாறும், என்றைக்காவது ஒரு நாள் மாறும். ஒரு பவுனும் கொடுக்காம விட்டாங்க. சில பேர்லாம் அந்த பொருள் ரோட்லேயே கழிச்சிட்டு போகிறாங்க, இதை வச்சு நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு. ஆனால் ரொம்ப கஷ்டம் இல்லை அதுமாரி வீடெல்லாம் பார்க்கும்போது. வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு பொங்கல் வீட்டுக்கு பேசுகிற அந்த 5 நிமிஷம் வீடியோ கால் தான். பொங்கல் ஆகட்டும், தீபாவளி ஆகட்டும், இல்லை ரம்ஜான், கிறிஸ்மஸ், அப்புறம் நல்ல நாள், எந்த பண்டிகை வந்தாலும் வீட்டுக்கு பேசுகிற 5 நிமிஷம் தான். அது கூட நிம்மதியாக பேச முடியாது. நார்மல் டைமில் சும்மா பேசின்னு இருக்கும்போது ஃபோனே வராது. நம்ம மட்டும் மணிக்கணக்காக பேசுவோம். ஏதாவது ஒரு முக்கியமான நாள், ஏதாவது ஒரு விசேஷம்னா ஃபோன் பண்ணி அப்போ தான் ஆசையாக பசங்கள்கிட்ட சரி புது ட்ரெஸ் போட்டு இருப்பாங்க, பார்க்கலாம் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசுவோம். அப்படியே ஃபோன் பண்ணுவாங்க.
வண்டி ஸ்டார்ட் பண்ண அப்படின்னு. அதேமாரி சாப்பிட்டுன்னு இருக்கும்போது சாப்பிடாம இவ்வளோ நேரம் உக்காந்து இருப்போம், ஃபோனே வராது. சாப்பாடும் வரும், கூடவே ஃபோனும் வந்துடும், வண்டி ஸ்டார்ட் பண்ண அப்படின்னு. இந்த ரூமு அது இது க்ளீன் பண்ணும்போது ஃபோனு வராது. எல்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு ஒரு ஃப்ரீயாக உக்காரலாம், சரி இந்த டைமில் குளிக்கலாம்னு சொல்லிட்டு குளிப்போம், ஃபோன் பண்ணுறேன் வண்டி ஸ்டார்ட் பண்ண அப்படின்னு. எங்கேயாவது இட்டுன்னு போய் உட்கார வச்சுன்னு இருப்பாங்க, பைத்தியம் முடியும். அப்போ என்னடா வீட்டுக்கும் பேச முடியல, நம்ம வேலையும் ஒழுங்காக பண்ண முடியல. ஆனால் இவங்க வேலை செய்யும்போது மட்டும் கரெக்டாக டைம் வந்துடுது, அது எப்படின்னே தெரிய மாட்டேங்குது. பல பேர் வெளிநாட்டில் இப்படி தான் கஷ்டப்படுவாங்க.
கவலைப்படாத பாலகா, அதான் தை பிறந்திருக்குதுல்ல, இனிமே நல்லா வழி பிறக்கும்.
அப்படின்னு அந்த பழமொழிக்கான மீனிங்கே வேறு சொல்கிறாங்க. அந்த காலத்தில் நெல்மணிலாம் நல்லா ஒரு ஆள் ஹைட்டுக்கு இருக்குமா, அப்புறம் அந்த வரப்பெல்லாம் தெரியாமல் இந்த பக்கம் அந்த பக்கம் நல்லா சாஞ்சின்னு இருக்குமா, வழி தெரியாமல் இருக்கும்னா அந்த தை மாதம் தான் அந்த நெல்லெல்லாம் அறுவடை பண்ணி அந்த இடம்லாம் சுத்தமாக வச்சுன்னு இருப்பாங்களாம். அதனால் சொல்லுவாங்களாம் தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு. ஆனால் நம்ம என்ன நினச்சின்னு இருக்கிறோம், தை மாதம் வந்தால் நம்மளுக்கு நல்ல வாழ்க்கை வரும்னு நினச்சின்னு இருக்கிறோம். எங்கே வரும்? கொடுக்குற ரேஷன் காசை கட் பண்ணிட்டாங்க, இதுக்கப்புறம் எங்கே வரப்போகுது? அது வரும்போது வரட்டும், லைஃப் மாறும்போது மாட்டோம். டிரைவருங்களுக்கான சாப்பாடு டீ, அது அழகாக ஒரு டீ குடிச்சிட்டு ரெஸ்ட் எடுப்போம். ரெஸ்ட்டு மட்டும் தான் எடுப்போம், ஏன்னா வேலை இல்லை. அதுக்கப்புறம் என்ன ஃப்ரெண்ட்ஸ், எப்பயும் சொல்கிற சேம் டைலாக் தான். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.